ஓகே ஜி, உள்ள போலாமா?
தள்ளி விட்டாங்களா?
தள்ளி விட்டாங்க.
யார் தள்ளி விட்டது?
ஆக்சுவலாக இங்கே தேட்டர் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறவங்க தான். அவங்க ஒன்றும் இல்லை.
என் பேர் பிரகாஷ் கார்த்திங்க சார். நான் அன்றைக்கி கரூரில் இருக்க இங்கே ஜங்ஷன் பக்கத்தில் இருக்க கலையரங்க தேட்டருக்கு படம் பார்க்க வந்தேன். நான் இங்கே படம் பார்க்க வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட வந்தேன். 100 ரூபா கொடுத்து ரெண்டு டிக்கெட் வாங்கினப்ப 20 ரூபா 20 ரூபா தான் டிக்கெட்டில் போட்டுருந்துச்சு. மீதி 60 ரூபா கேட்டதுக்கு அந்த கவுண்டரில் இருந்த டிக்கெட் கொடுக்குறவர் மீதி 60 ரூபா தர முடியாது அப்படின்னாரு. ஏன் 60 ரூபா தர மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இது புது படம், அதனால் டிக்கெட் 60 ரூபா அப்படின்னாரு. சரி 60 ரூபானா எனக்கு டிக்கெட்டில் 60 ரூபா பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்னை திட்டினது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்க தேட்டர் ஆளுங்க ரெண்டு பேரும் வந்து 60 ரூபா டிக்கெட்டு, இஷ்டம்னா பாருங்க, இல்லைன்னா கஷ்டமாக போ அப்படின்னாங்க. மீதி இருந்த சுற்றி படம் பார்க்க வந்த எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டாங்க. யாருமே உள்ள தேட்டருக்குள்ளே போகல. தேட்டரில் போகாமல் அவங்க வந்து அவங்க ஆளுங்க தேட்டர் ஆளுங்க தான் ஒருத்தர் வந்து என்னைய பிடிச்சி தள்ளி விட்டுட்டு தேட்டர்லேருந்து உடனே போலீஸுக்கு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர் வந்தார். அந்த சார் வந்துட்டு, தம்பி இங்கே வாப்பா, நீ எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுற அப்படின்னு கேட்டார். நான் பிரச்சனைலாம் பண்ணல சார், 20 ரூபா போட்டிருக்கேன், நான் 60 ரூபா வாங்க சார், வாங்கினா சார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதுக்கு அந்த சார் சொன்னார், நீ வாப்பா, நான் உனக்கு இந்த மீதி 40 ரூபாய்க்கு நான் கணக்கு சொல்கிறேன் அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சார் என்னை கூப்பிட்டு வெளியே தேட்டரை விட்டு வெளியே கூப்பிட்டு போக பார்த்தாரு. ஸோ இது இங்கே மட்டும் இல்லை, கரூருக்கு எல்லா தேட்டர்லையும் இப்படி தான் நடக்குது. டிக்கெட்டில் என்ன ரேட் போட்டிருக்கோ அந்த ரேட் வாங்குறது இல்லை, அதோட அதிகமாக தான் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள தேட்டரில் வந்து இன்டீரியர் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை.